அதிமுக பாஜக கூட்டணியே ஊழல்தான் என்று முதலமைச்சர் MK.STALIN விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிகார வெறியோடு அமைக்கப்பட்டுள்ள இந்த கூட்டணி மாநில உரிமைக்கு எதிரானது. இரண்டு ரெய்டுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்தார்கள், தமிழகத்தையும் அடவு வைக்க துடிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் MK.STALIN வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்வி கூட்டணி. தொடர் தோல்வியை அந்த அணிக்கு கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதே தோல்வி கூட்டணியை மீண்டும் உருவாக்கி இருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நேற்றைய தினம் சென்னை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அளித்த பேட்டியில் அவர் வகிக்கும் பதவிக்கு தகுதியானதாக இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்து கொள்வது அவரது விருப்பம் சார்ந்தது. ஆனால் எதற்காக இந்த கூட்டணியை உருவாக்கினார்கள், எந்த கொள்கையின் அடிப்படையில் கூட்டணி சேர்ந்து உள்ளார்கள் என்று சொல்லவில்லை. மாறாக குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கப் போவதாக அவர் உறுதி அளித்துள்ளார். நீட் தேர்வை, இந்தி திணிப்பை, மும்மொழி கொள்கையை, வக்பு சட்டத்தை எதிர்ப்பதாக சொல்கிறது அதிமுக. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கான இடம் குறையக்கூடாது என்று வலியுறுத்துவதாக சொல்கிறது அதிமுக. இவையெல்லாம் இவர்களது குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இருக்கிறதா? மாநில உரிமை, மொழி உரிமை, தமிழ் பண்பாடு ஆகியவை காப்பதற்காக களத்தில் நிற்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அதிகார வெறியோடு அமைக்கப்பட்டிருக்கும் பாஜக அதிமுக கூட்டணி என்பது இது அனைத்துக்கும் எதிரானது. பதவி மோகத்தில் தமிழ்நாட்டின் சுயமரியாதையை, தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியிடம் அடமானம் வைத்து தமிழ்நாட்டை பாழாக்கியவர்தான் பழனிசாமி என்பதை யாரும் மறக்கவில்லை என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.